விரல்கள் செய்யும் விந்தை தொடர் நிகழ்ச்சியில மீண்டும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் Dr Mohan Anand, Athi naturopathy and yoga medical காலேஜில். இது ஸ்பெஷலான எபிசோடு யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கும் சரி பெரியவர்களுக்கும் சரி, இது தாராளமாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணலாம். இந்த எபிசோடு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோடைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. கோடைக்காலம்னால எங்கே பார்த்தாலும் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும். உஷ்ணத்தினால வரக்கூடிய நோய்கள் நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும், நம்ம உடலையும் தாக்க ஆரம்பிக்கும். குழந்தைகளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உஷ்ணத்தினால வரக்கூடிய உபாதைகள் நோய்கள் தட்டமை சின்னமை வரும், வயிற்று உபாதைகள் வரும், சிறுநீர் உபாதைகள் வரக்கூடும். பெரியவர்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா இந்த ஹீட் ஸ்ட்ரோக், சிறுநீர் உபாதைகள், அஜீரண கோளாறு, அடுத்து நரம்பு சம்பந்தப்பட்டமான ப்ராப்ளம்ஸ் அந்த உபாதைகளும் வரக்கூடும். இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது? பல வழிகள் இருக்கு. இதுக்கு நாம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து அதிகமாக குடிக்கணும் இந்த வெயில் காலத்துல. அது நார்மல் வாட்டர் குடிச்சாலே போதும், ஐஸ் வாட்டர் தான் குடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. பழச்சாறுகள் அதிக அளவுல எடுத்துக்கலாம். இதோடு சேர்ந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அசைவ சாப்பாட்டு முறைகளை நாம தவிர்க்கணும். மசாலா ஐட்டங்களை அதிகமாக நாம சேர்க்கக்கூடாது. மசாலா இல்லாம நாம சேர்த்துக்கலாம். அதுவும் வெஜிடேரியன் ஃபுட்டு தான். என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நீரழிவு நோய் இருக்கிறவங்க, அதாவது டயபெட்டிஸ் இருக்கிறவங்க இந்த வெயில் காலத்துல கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். அவங்களுக்கும் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா diabetic sugar level, blood glucose level வந்து அதிகமாகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி பிபி அதிகமாக சான்சஸ் ஆகிறதுக்கு அதிகமாக இருக்கு. ஸோ கொலஸ்ட்ரால் அதிகமாகிறதுக்கு, ஸோ மொத்தத்துக்கு நம்ம உடலை நாம தற்காத்து கொள்ளணும். எப்படி தற்காத்து கொள்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரல்களை வச்சே நம்ம தற்காத்து கொள்ளலாம். இன்னைக்கு இந்த எபிசோட்ல நான் சொல்லக்கூடியது மூணே மூணு முத்ரா தான். அதை நம்மள ரெகுலரா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம். மார்னிங் அண்ட் ஈவினிங் 15 மினிட்ஸ்லேருந்து 20 மினிட்ஸ் இருந்தால் நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் உள்ள எல்லா ராஜ உறுப்புகளும் நல்லா செயல்படும். செயல்படுறதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா வெயில் காலத்துல வரக்கூடிய தொற்றுகள் முக்கியமாக குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி அதை நம்ம முழுவதுமாக தவிர்க்கலாம். ஸோ தொற்று வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம இந்த முத்திரைகளை பண்றதுனால நம்ம ஈஸியாக ட்ரீட் பண்ணலாம். வித்தின் 1 டேக்குள்ளேயே இது வந்து கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்கும். எந்த முத்ரா நம்ம பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கழிவு நீக்கி முத்ரா பண்ணணும். இந்த வெயில் காலத்துல பண்ணக்கூடிய முத்திரைகளை சொல்றேன். முதலாவது முத்ரா அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜலமுத்ரா, இல்லைன்னா நீர் முத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வருண முத்ரா அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரெண்டாவது முத்ரா என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா பிருத்வி முத்ரா. மூணாவது முத்ரா என்னன்னு பார்த்தீங்கன்னா முகுல முத்ரா. இந்த மூணு முத்ராவுகளுமே என்ன பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற, நம்ம உடலுக்குள்ள இருக்கிற நீர் சத்தை நார்மலாக கொண்டுட்டு வரோம். ஸோ இந்த வெயில் காலத்தில் அடிக்கடி வெளியில வந்து சுற்றுவோம். ஆண்களும் சரி பெண்களும் சரி வேலைக்கு போகலாம். அந்த வேலைக்கு போகிற சமயத்தில் என்ன பார்த்தீங்கன்னா டீஹைட்ரேஷன் ஏற்படும். டீஹைட்ரேஷன் ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோர்வு ஏற்படும், தலைவலிக்கும், ஒத்த தலைவலி இருக்கும், தலை சுத்துதல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம தவிர்க்கணும். பார்த்தீங்கன்னா இந்த மூணு இதுவும் பண்ணலாம். ஆல்ரெடி அவங்களுக்கு டயபெட்டிக் ஏதாச்சும் இருக்குது, இல்லை ஹைப்பர் டென்ஷன்ஸ் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஜாஸ்தியாகும். அதனால மற்ற சைடு எஃபெக்ட்ஸ் வர்றது கூட சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மூணு முத்திரைகளை நம்ம ஒழுங்காக பண்ணும்போது என்ன பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு கண்ட்ரோலாக வரும். நம்மளோட இம்யூனிட்டி பவரை வந்து அதிகரிக்கும். நம்ம சோர்வுலேருந்து நீக்கி சுறுசுறுப்பாக நம்மளை வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த முத்திரைகள் பண்ணும்போது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடலை முதல்ல ரிலாக்ஸாக வச்சுருக்கணும். இது எப்போ பண்ணலாம் இந்த முத்திரைகளை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒவ்வொரு முத்திரைகளும் 5லேருந்து 10 நிமிடங்கள் வரைக்கும் நம்ம தாராளமாக பண்ணலாம். காலையிலும் மாலையிலையும் குழந்தைகளும் பெரியவர்களும் யார் வேணாலும் செய்யலாம். இப்போ நம்ம வஜ்ராசனத்துக்கு போகலாம். மெதுவாக வஜ்ராசனில் உட்காந்து நம்மளோட நெஞ்சு பகுதி நல்லா விரிஞ்சிருக்கணும், முதுகெலும்பு நேராக இருக்கணும், கண்கள் மூடி இருக்கணும், கழுத்து பகுதி நேராக இருக்கணும். சுவாச ஓட்டத்தை நல்லா கவனிச்சு பார்க்கணும். சுவாசத்தை உள்ளிழுக்கும் போது வயிற்று பகுதி மேல் நோக்கி வரணும். சுவாசத்தை வெளியேற்றும் போது வயிற்று பகுதி உள்ளே போகும், அதை நல்லா கவனிச்சு பார்க்கணும். அதே போல் சுவாசத்தை உள்ளிழுக்கும் போது நெஞ்சு பகுதி நல்லா விரியும், சுவாசத்தை வெளியேற்றும் போது நெஞ்சு பகுதி சுருங்கும், அதையும் நாம் நல்லா கவனிச்சு பார்க்கணும். சுவாச ஓட்டத்துல எந்த இடையூறு இருக்கக்கூடாது, ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. இப்போ கழிவு நீக்கி முத்திரை இந்த கட்டை விரல் நுனியால மோதிர விரல் அடியில ப்ரெஷர் கொடுக்கணும் மைல்டா. ரெண்டு கைகளுமே இந்த முத்திரையை ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நம்ம பண்ணலாம். ஸோ இது பண்றதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள், அழுக்குகள் எல்லாமே வெளியேறும், நம்ம உடல் சுத்தமாகும். முக்கியமா நாடிகளில் தேங்கி இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே வெளியேறும், நரம்பு மண்டலம் சுத்தமாகும், ராஜ உறுப்புகள் சுத்தமாகும். இப்போ மெதுவாக கோடை காலத்துக்குள்ள முத்திரைகளுக்கு போகலாம். வருண முத்ரா, நீர் முத்ரா, இல்லைன்னா இன்னொரு பேர் ஜலமுத்ரான்னு சொல்லலாம். இப்போ மெதுவாக உங்க கட்டை விரலை நுனிய சுண்டு விரல் நுனியால டச் பண்ணணும். ரெண்டு கைகளுமே மைல்டாக ப்ரெஷர் கொடுக்கணும். மற்ற 3 விரல்களும் சேர்ந்து இருக்கணும். மற்ற 3 விரல் மடக்கக்கூடாது, நேராக நிமிர்ந்து இருக்கணும். இதை நாம் 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் தாராளமாக பண்ணலாம். இது பண்ணுறனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீஹைட்ரேஷன் சொல்லக்கூடிய நீர் இழப்பு வந்து நம்ம ப்ரிவெண்ட் பண்ணலாம். நம்மளோட பாடியில் வாட்டர் பேலன்ஸ் நல்லா இருந்துக்கிட்டே இருக்கும், வாட்டர் இம்பேலன்ஸ் வராது.
நம்ம பாடியில் இருக்கக்கூடிய நியூட்ரியன்ஸ் எல்லாமே நார்மலுக்கு வரும், முக்கியமாக மினரல்ஸ். இந்த முத்ரா பண்ணுறதுனால என்னென்ன பலன் அப்படின்னு என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம உடல் எப்பவுமே குளிர்ச்சியாக இருக்கும், தோல் வறட்சி இருக்காது. சில பேருக்கு வெளியில் போயிட்டு வந்தோன்னா கண்கள் அப்படியே எரியும், சிவப்பு நிறத்தில் இருக்கும். அந்த சிவப்பு நிறம் அந்த சூட்டுனால உஷ்ணத்தினால அந்த வரக்கூடியதையும் தவிர்க்கலாம், கண்கள் எரிச்சலை. சில பேருக்கு என்ன பார்த்தீங்கன்னா பேர்னிங் மெச்சுரேஷன், அதாவது நீர்க்கடுப்பு வரும். அதுவும் இந்த முத்ரா பண்ணுறதுனால நாம் தடுக்கலாம், வருண முத்ரா. சில பேருக்கு தலை சுற்றும், வெளியில போயிட்டு வந்தோன்னா தலை சுத்தம், கண்கள் இருண்டுக்கிட்டு வரும், வயிற்று தொற்று இருக்கும், யூரினேஷன் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், மோஷன்ஸ் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க இந்த வருண முத்ரா, ஜலமுத்ரா இல்லை நீர் முத்ராவும் நம்ம ரெகுலராக பண்ணுறதுனால இதில் எல்லாத்துலேருந்து நம்ம பாதுகாத்து கொள்ளலாம். அதே போல் யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்கோ, யாருக்கெல்லாம் கண்ட்ரோலில் வர மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க இந்த நீர் முத்திரை தாராளமாக பண்ணலாம். பிபிக்கு இது ரொம்ப நல்லது. என்னென்ன உஷ்ணத்தினால வரக்கூடிய நோய்கள் எல்லாத்துக்குமே இந்த ஜலமுத்ரா, நீர் முத்ரா, வரண முத்ரா ரொம்ப நல்லது. அடுத்த முத்ரா பிருத்வி முத்ரா. இந்த பிருத்வி முத்ரா அப்படின்னு பார்க்கும்போது இது மண் ரிலேட்டட் சம்பந்தமானது. இப்போ மோதிர விரல் நுனியை கட்டை விரல் நுனியால் நாம் சேர்த்து வச்சுக்கணும், மைல்டாக ப்ரெஷர் கொடுக்கணும். மற்ற மூன்று விரலும் நேராக நிமிர்ந்து வச்சுக்கணும். இந்த முத்ரா பண்ணுறனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், இருதயம் எல்லாமே பலப்படும். மினரல்ஸ் லாஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதையும் நம்ம ஸ்டேபிளுக்கு கொண்டுட்டு வரலாம். வெயில் காலத்தில் அதிகமாக வேர்க்கும், வேர்க்கிறனால என்ன பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் அண்ட் சோடியம் பேலன்ஸ் கம்மியாகும். ஸோ அந்த பொட்டாசியம் சோடியம் லெவலை நார்மலாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த முத்ராஸ் ரொம்ப உபயோகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிருத்திவி முத்ரா நம்மளுக்கு ஒரு ஸ்டாமினா, சக்தியை ஒரு கொடுக்கும். எப்போல்லாம் நீங்கள் சோர்வாக ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் இந்த பிருத்திவி முத்ராவை நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த ஒரு ஸ்டாமினா கிடைக்கும், ஒரு பவர் கிடைக்கும். எப்போ தலைவலி வருதோ இல்லை காய்ச்சல் வருதோ அப்போல்லாம் இந்த பிருத்வி முத்ராவை நம்ம பண்ணும்போது அதுலேருந்து நம்ம விடுபடலாம். இது 10லேருந்து 15 நிமிடங்கள் தாராளமாக பண்ணலாம். அடுத்தது பிராணமுத்ரா. கட்டை விரல் நுனியை நம்ம மோதிர விரல், சுண்டு விரல் நுனியால் ஜஸ்ட் ப்ரெஷர் கொடுக்கணும். மீதி 2 விரல் வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நிமிர்ந்து இருக்கணும். நம்ம பாடியில் பிராண சக்தியை, வைட்டல் ஃபோர்ஸை வந்து இது இம்ப்ரூவ் பண்ணும். அதாவது ஆக்சிஜன் நம்ம எல்லா டிஷ்யூக்கும் செல்ஸுக்கும் இது கொண்டு போய் சேர்க்கும். உச்சந்தலையிலேருந்து பாதம் வரைக்கும் இது ஆக்சிஜன் சப்ளை கொண்டுட்டு போகும். அதனால செல்கள், திசுக்கள், தசைகள், நரம்புகள் எல்லாமே பலப்படும் இந்த பிராணமுத்ரா பண்ணுறதுனால. எப்போல்லாம் நீங்கள் டென்ஷனாக இருக்கீங்களோ, ஒரு பேனிக்காக இருக்கீங்களோ, ஆன்ஷியஸாக இருக்கீங்களோ, அப்போல்லாம் நம்ம சேரில் உட்காந்துக்கிட்டே இந்த பிராண முத்திரையை தாராளமாக பண்ணலாம். எப்பெல்லாம் கோபம் அதிகமாக வருதோ அப்போ இந்த பிராண முத்திரை பண்ணும்போது கோபம் எல்லாமே கண்ட்ரோலுக்கு கொண்டுட்டு வரும். முகுல முத்ரா, இந்த முகுல முத்ராங்கிறது ஈஸியாக யார் வேணாலும் பண்ணலாம். 5 விரைகளையும் தாமரை மொட்டுக்கள் போல சேர்த்து வச்சுக்கணும். 2 கைகளிலுமே தாமரை மொட்டுக்கள் எப்படி இருக்குமோ அதே போலதான் இந்த முகுல முத்ரா. தந்திரால முகுல முத்ராவை பத்தி பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம ஈஸியா ஒருத்தரை வசியம் பண்ணலாம். நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கும்போது நம்ம எதுக்காக வேண்டுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வேண்டுதல் வந்து இது நிறைவேறும் இப்படின்னு ஏகப்பட்ட தந்திரால கொடுத்துருக்காங்க. பட் இந்த முத்ராஸ் நம்ம பண்றனால என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா, ராஜ உறுப்புகள் கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், இருதயம், மூளை எல்லாமே நல்லா செயல்படும். ஏதாவது கழிவுகள் தேங்கி இருந்தாலோ இல்லை ஏதாச்சும் ஒரு நோய்கள் இருந்தாலோ அது ஈஸியாக வெளியேறும். பிபி உள்ளவங்க, டயபெட்டிக் உள்ளவங்க, இல்லை கார்டியாக் ப்ராப்ளம் உள்ளவங்க, இல்லை பிரெயின் இஷ்யூஸ் உள்ளவங்க, இது இந்த முகுல முத்திரை நம்ம பண்ணுறனால எல்லாத்துலேயும் படிப்படியாக நமக்கு அந்த நோய்கள் தாக்கம் கம்மியாகிக்கிட்டே வரும். எல்லாரும் இந்த கோடை காலத்துல நான் சொன்னக்கூடிய முத்திரைகளை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உஷ்ண சம்பந்தப்பட்டமான நோய்களிலிருந்து உங்களை நீங்க தற்காத்து கொள்ளுங்க.
கோடை காலத்துல வரக்கூடிய நோய்களிலிருந்து உங்களையே தற்காத்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.